அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல சைவ சாஸ்திர நூல்கள் நம்ம தொடர்ச்சியா 14 நூல்களையும் நம்ம பார்த்தோம். அதற்கு முன்னாடியே சைவ சாஸ்திரம் தொடர்பான ஒரு அறிமுக காணொலியை நான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா, சைவ சாஸ்திர நூல்களுடைய ஒரு அடிப்படையான, அதாவது முதலும் முடிவும் அப்படின்ற பொருண்மையில ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்டிப்பா வீடியோக்குள்ள போவதற்கு முன்னாடி UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சைவ சாஸ்திர நூல்களுடைய முதலும் முடிவும் அப்படின்ற பொருண்மையில தான் நம்ம பார்க்க போறோம். சைவ சித்தாந்த சாஸ்திரங்களுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா, மெய்கண்ட சாஸ்திரம், அனுபூதி நூல்கள் அப்படின்ற ரெண்டு சொல்லால வழங்குறாங்க. அப்ப அந்த சைவ சித்தாந்த அல்லது சாஸ்திர நூல்களுக்கான பெயர் அப்படின்னா மெய்கண்ட சாஸ்திரம்னு சொல்லலாம், இல்லைன்னா அனுபூதி நூல்கள் அப்படின்னும் அழைக்கலாம். மெய்கண்ட சாஸ்திர நூல்கள்ல எது பெரிய நூல் அப்படின்னா சிவஞான சித்தியார். இதுதான் ரொம்ப பெரிய நூல். அது மட்டும் இல்லாம இந்த நூல்கள்ல எது, அந்த 14 நூல்கள்ல எந்த நூல் சிறந்த நூல் அப்படின்னா சிவஞான போதம். இந்த நூல் தான் ஒரு சிறப்பான நூல் அப்படின்னு பார்க்கப்படுது. முதல் நூல் எது அப்படின்னா சிவஞான போதம். சிவஞான போதத்தினுடைய வழிநூல் தான் சிவஞான சித்தியார். சிவஞான சித்தியாரினுடைய சார்பு நூல் தான் சிவபிரகாசம். ரொம்ப முக்கியமானது. முதல் நூல், வழிநூல், சார்பு நூல். முதல் நூல் சிவஞான போதம், வழிநூல் சிவஞான சித்தியார், சார்பு நூல் சிவபிரகாசம். சைவ சித்தாந்தத்தினுடைய முதல் ஆசிரியர் யாருன்னா மெய்கண்டார். மெய்கண்டாரினுடைய மாணவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். அருள்நந்தி சிவாச்சாரியாரினுடைய மாணவர் மறைஞான சம்பந்தர். மறைஞான சம்பந்தரின் மாணவர் உமாபதி சிவாச்சாரியார். ரொம்ப முக்கியமானது. சைவ சித்தாந்தத்தினுடைய முதல் ஆசிரியர் யாருன்னா மெய்கண்டார். மெய்கண்டாரினுடைய மாணவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். அருள்நந்தி சிவாச்சாரியாரினுடைய மாணவர் மறைஞான சம்பந்தர். மறைஞான சம்பந்தரின் மாணவர் உமாபதி சிவாச்சாரியார். இந்த 4 பேருக்கும், அதாவது வந்து மெய்கண்டார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார், இந்த 4 பேருக்கு என்ன பேர் அப்படின்னா சந்தான குரவர்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. சந்தான ஆசிரியர்னு சொல்லி ஒரு 7 பேரை சொல்றாங்க. அதாவது இந்த சைவ சாஸ்திர நூல்கள் பாடிய அந்த 7 பேரையும் வந்து சந்தான ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுல முதல்ல மெய்கண்டார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார், மனவாசகம் கடந்தார், திருவியலூர் உய்ய வந்த தேவனார், திருக்கடவூர் உய்ய வந்த நாயனார், தேவனார்னு சொல்லலாம்.
சந்தானம் அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா குரு பரம்பரை அப்படின்னு பொருள். குறவர்கள் அப்படின்ற சொல்லுக்கு பெரியவர்கள் அப்படின்ற பொருள்ல கையாளப்பட்டிருக்கு. உலகில் மக்களுக்காக, அதாவது உலகில் மக்களாக பிறக்காமல் கைலாயத்திலேயே வாழ்பவர்களுக்கு என்ன பேர் அப்படின்னா அக சந்தான குறவர்கள்னு பேரு. அதாவது வந்து உலகில வந்து மக்களா பிறக்காம கைலாயத்திலேயே வாழணும், அப்படி வாழ்றவங்களுக்கு வந்து அக சந்தான குறவர்கள்னு பேரு. ரெண்டாவது பாருங்க, உலகில் மக்களாக பிறக்காமல் சிவஞானம் உபதேசம் செய்தவர்கள், இவங்களுக்கு வந்து புற சந்தான குறவர்கள்னு பேரு. சிவஞானம் உபதேசம் செஞ்சவங்களுக்கு புற சந்தான குறவர்கள்னு பேரு. கைலாயத்திலேயே வாழ்ந்தவர்களுக்கு அக சந்தான குறவர்கள்னு பேரு. அக சந்தான குறவர்களா ஒரு 4 பேரை சொல்றாங்க. அது யாருன்னா நந்தி தேவர், கணர்குமாரர், சத்திய ஞான தரிசினிகள், பரஞ்சோதியார். இந்த 4 பேரும் அகசந்தான குறவர்கள். புற சந்தான குறவர்கள்னு 4 பேரை பார்க்க போறோம். மெய்கண்டார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார். இந்த தகவலோட சைவ சாஸ்திர நூல்கள் பற்றிய அந்த முதலும் முடிவும் அப்படின்ற பொருண்மை நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.